ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட ஃபர்தராக என்னோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸில் என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஹையஸ்ட் பாயிண்ட், ஐ மீன் இந்த பீக்கஸ்ட் பாயிண்ட்லேருந்து நல்ல ஒரு down side momentum, exactly to be precise ஒரு ரெண்டரை பர்சன்ட் கிட்ட டவுன் சைட் மட்டம் வந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாங்கிறது ஒரு குரூஷியல் ஏரியா, அதாவது இந்த கேப் பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ மார்க்கெட் நாளைக்கு இந்த இடத்துல சம்வேர் பிட்வீன் ரிவர்சல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ஏரியாஸ்குள்ளே ரிவர்சல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் முக்கியமாக நான் எனக்கு வந்துட்டு இந்த லோ ஸ்வீப் ஆகணும்னு சொல்லியிருப்பேன். Because இந்த லோவில் ஃபுல் லிக்விடிட்டி இருக்கும். இந்த லோ ஸ்வீப் ஆகிடுச்சு, அதுவும் ஈக்குவல் லோஸாக வேறு இருந்துச்சு. கண்டிப்பாக அது ஒரு டோட்டல் ஸ்கோப் தான். அது ஸ்வீப் ஆகிடுச்சு அப்படின்னா we can expect some upper side momentum இந்த ஜோன்ஸை ஹிட் பண்ணதுக்கப்புறம் அப்படிங்கிறது தான் நேத்திக்கான மார்க்கெட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. அண்ட் ஈவன் தோ எனக்கு டெலிகிராம் குரூப்பில் ஒன் ஃபிஃப்டி என்னோட குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். இந்த ஜோன்ஸோட ஆல்மோஸ்ட் எண்டிங் பாயிண்ட்டை நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்டாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட அரௌண்ட் அந்த ஜோன்ஸை சுற்றி தான் நம்ம நேத்திக்கான ஹோல் ப்ராசஸையே இன்ஜினியர் பண்ணியிருந்தோம். ஸோ பேசிக்காக மார்க்கெட்ஸ் அந்த ரீஜன் கிட்ட வந்துட்டு அகைன் பாப்அப் கொடுத்தாங்க. பட் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா மார்க்கெட்டில் எக்ஸாக்ட்லி இந்த இடத்துல ஒரு பிரேக்கர் இருந்துச்சு, ஐ மீன் ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இருந்துச்சு. அண்ட் அந்த ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் வந்துட்டு இப்போதைக்கு மார்க்கெட்டில் ஓரளவு குவைட்டாகவே நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கிளியராக நடந்துருச்சு. டு பி ப்ரிசைஸ் இதுதான் structure shift. So structure shift கிளியராக நடந்துட்டு திருப்பி மார்க்கெட்ஸ் இந்த எக்ஸ்பான்ஷனுக்கு உள்ளே வருது. ஈவன் தோ இங்கேருந்து இது வரைக்கும் போன இந்த எக்ஸ்பான்ஷனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே இருக்கிற ஒரு எஃப்இஜியில் வந்துட்டு மார்க்கெட்ஸ் திரும்பி இருக்கு. ஸோ நாளைக்கு என்னுடைய அனாலிசிஸ் என்ன அப்படின்னா இன்னையோட லோவை மார்க்கெட் மிட்டிகேட் பண்ணாத வரைக்கும், அதாவது இன்னையோட லோக்கு கீழே நாளைக்கான மார்க்கெட் வராத வரைக்கும் I expect some upper side momentum on Nifty. So நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகி இன்னையோட லோவை கட் பண்ணாத வரைக்கும் நீங்கள் புல்லிஷாக இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஒன்ஸ் இந்த லோஸை கட் பண்ணுச்சு அப்படின்னா we can expect some down side momentum. So இந்த லோஸோட ஏரியாஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு almost twenty two thousand one hundred eighty six இருக்குது. Maybe twenty two thousand hundred and fifty வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. Two thousand sorry twenty two thousand hundred eighty six to hundred and fifty இந்த ஜோன்ஸ் மாதிரி மேபி மார்க் பண்ணிக்கோங்க. மேபி ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் இருந்துச்சுன்னா அந்த ஜோன்ஸ்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் இங்கேருந்து கீழே இறங்கி என்னோட லோக்கு கீழே நான் சொல்லியிருந்த இந்த ஜோன்ஸ், அதாவது one fifty to one eighty six இந்த ஜோன்ஸை வந்துட்டு பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum, or else நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஆன் nifty. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும். அண்ட் இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. And then moving on to banknifty. So bank நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நான் அதே தான் நான் அகெயின் இந்த இந்த அதே மாதிரி ஒரு மார்க் பண்ணி ரீஜன் கொடுத்துருப்பேன், இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ நான் நேற்றுக்கான வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன், இந்த இந்த லெவலுக்கு கீழே இருந்தால் புல்லிஷ் சாரி பேரிஷ்னும், இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சுன்னா புல்லிஷ்னு சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட் இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் அது கீழே சஸ்டெயின் ஆக வேண்டிய ஒரு நிலைமை. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் மொமெண்டம்ல இன்னைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி இருந்துச்சு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன் கிட்ட we can expect some upper side momentum. So இந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஐ மீன் இன்னைக்கு வந்துட்டு கேப் ஆன பாயிண்ட். ஸோ இந்த கேப்போட ரீஜனுங்கிறது மைட் பி இந்த ரீஜன் கிட்ட இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ரீஜனை பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் இது பிரேக் ஆயிடுச்சுன்னா டெஃபினட்டாக ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நமக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த ரீஜன் பிரேக் ஆனதுக்கு அப்புறம் we can expect some upper side momentum. So இதோடைய லெவல்ஸ், அதாவது இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப forty eight thousand five two hundred and fifty two forty eight thousand two hundred and twenty four, which is just ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் தான். நீங்கள் just forty eight thousand two hundred ஃபிஃப்டிங்கிற அந்த பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணிக்கோங்க ரவுண்ட் ஆஃபாக. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு markets forty eight thousand two hundred ஃபிஃப்டியை cross பண்ணி மேலே போகிறப்ப we can expect some upper side momentum. அந்த பாயிண்ட் மிட்டிகேட் ஆகிறப்ப we can expect some upper side momentum. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும் for Nifty and bank Nifty. இது ரெண்டும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.